ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மழைக்கும் குளிருக்கு நமக்கு வந்து எஸ் டீ குடிக்கும்போது சுட சுட ஏதாவது சாப்பிட்ணும் அப்படின்னு தோணுச்சுன்னா இந்த மாதிரி ஒரு snack recipe வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா மொறு மொறுப்பாக இருக்குது. மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நினச்ச உடனே செஞ்சிடலாம். ஒரு பத்தே நிமிஷம் இருந்தால் போது. டீ போடுற நேரத்தில் இந்த மாதிரி ஒரு snack recipe செஞ்சு கொடுக்கலாம். எல்லாருமே குழந்தைங்க பெரியவங்க எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. Welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி ஹெல்தி அண்ட் டேஸ்டி ரெசிபீஸில் டீ கடை வெங்காய போண்டா தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஆல்ரெடி வந்து நான் இந்த கப்பில் ரெண்டு கப்பு கடலை மாவு, அரை கப்பு அரிசி மாவு எடுத்து வச்சுட்டேன். சாரி, அந்த கிளிப்பிங் போயிடுச்சு, அதனால் நான் அளவு சொல்லிக்கிறேன். இந்த அளவு எடுத்துக்கோங்க. ரெண்டு கப்பு கடலை மாவு, அரை கப்பு அரிசி மாவு. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவுக்கு தனி மிளகாத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்திட்டு நல்லா ட்ரையாக இருக்கும்போதே நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த அரிசி மாவு, கடலை மாவு, உப்பு, மிளகாத்தூள் எல்லாத்தையும் இந்த அளவுக்கு நல்லா கலந்தாச்சு. இதுக்கப்புறம் நம்ம நீல வாக்கில் நல்லா தின்னாக கட் பண்ணிக்கிறேன். நான் மெல்லிசாக கட் பண்ணிக்கிறேன். மூணு வெங்காயம், பெரிய வெங்காயம், அதை நல்லா கையால் எடுத்து நல்லா உதிர்த்து விட்டுக்கலாம். வெங்காயம் அந்த மாவுக்கு தகுந்த அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பல் பூண்டு நல்லா கல்லில் இடித்து சேர்த்திக்கலாம். இப்போது கருவேப்பிலை பொடியாக நறுக்கின கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கி சேர்த்திக்கிறேன். ஏன்னா மிளகாய் பொடியும் சேர்த்திக்கிறோம், அதனால் பார்த்து சேர்த்திக்கோங்க. இப்போது பொடியாக நறுக்கின மல்லி இலைகள் தாராளமாக எவ்வளோ வேணாலும் சேர்த்தலாம். நான் ஒரு கைப்பிடிக்கு மேலேயே சேர்த்திக்கிறேன். இப்போது புதினா ஃபைனலாக வந்து புதினா நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்கும். அதனால் புதினாவும் நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக நறுக்கி சேர்த்திக்கிறோம். இது எல்லாத்தையுமே கலந்து விட்டுக்கலாம். குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி இருந்தால் பச்சை மிளகா ஸ்கிப் பண்ணிவிட்டு மிளகாத்தூள் வந்து சேர்த்திட்டு கொஞ்சம் பெப்பர் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா வெங்காயத்தை அழுத்தி பிசைஞ்சு விட்டுக்கலாம். அழுத்தி பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் நம்ம இங்கே தூள் பெருங்காய தூள் இருந்தால் போட்டுக்கோங்க. நான் வந்து கட்டி பெருங்காயம் ஒரு ஸ்பூன் தண்ணியில் கரைச்சி சேர்த்திருக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா நல்லா சாஃப்டாகவே பிசைஞ்சிக்கலாம். நல்லா திக்காக ட்ரையாக இல்லாமல் கெட்டியாக இல்லாமல் நான் வந்து கொஞ்சம் சாஃப்டாகவே பிசைஞ்சிக்க போகிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். இப்போ ஃபைனலாக ஒரே ஒரு பிஞ்சு ஆப்ப சோடா வேணும்னா போடுங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் ஒரே ஒரு கொஞ்சமாக போட்டிருக்கிறேன், ஒரு பிஞ்சுக்கும் குறைவாக போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு மாவு ரெடியாக இருக்குது. உடனே நம்ம போட ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்குது. அந்த டைமில் நம்ம ஷேப்பெல்லாம் பார்க்க வேண்டியதில்லை, அப்படியே ரஃப்பாக எடுத்து ஒன்று ஒன்றா வந்து போட்டுக்கலாம். மிதமான சூட்டுக்கு எண்ணெய் வச்சுட்டு நம்ம கடாயில் எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு போட்டுட்டு ஒரு நிமிஷம் விட்டு திருப்பி போட்டுக்க, ஒரு ஸ்டிக்கை வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா திருப்பி போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நிறம் மாறி வரும்போது திருப்பி போட்டுக்கலாம். ஒரு ஸ்டிக்கை வச்சுட்டு திருப்பி போட்டுக்கலாம். இது வந்து குயிக்காக நம்ம வந்து ஒரு சைடு டீ போடுறோம் அப்படின்னா அடுத்த பக்கம் வந்து வெங்காயம் கட் பண்ணால் போதும், நம்மளுக்கு வந்து இந்த வெங்காய போண்டா ரெடி ஆயிரும். சுட சுட சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். குழந்தைகளுக்கு கூட விரும்பி சாப்பிடுவாங்க. உடனே ஆயிரும். இப்போ திருப்பி போட்டு ஒரு நிமிஷம் விட்டு அந்த எண்ணெய் சலசலப்பு அடங்கின உடனே எடுத்தாச்சு. பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக சூப்பராக வெங்காய போண்டா ரெடி ஆயாச்சு. அடுத்த பேட்சு நம்ம இதே மாதிரி போட்டுக்கலாம். அப்படியே கையில் மாவு எடுத்து போட்டுக்கலாம். ஷேப்பெல்லாம் நம்ம பார்க்கணும் அவசியம் இல்லை. இதே வந்து குட்டி குட்டியாக வேணாலும் போடலாம். நம்ம வந்து வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணிக்கிறனால கொஞ்சம் பெருசு பெருசாகவே நான் போட்டிருக்கிறேன். அப்போ தான் எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதையும் நம்ம ஒரு நிமிஷம் விட்டு திருப்பி போட்டுக்கலாம். பார்த்திங்களா எவ்வளோ குயிக்காக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு வெங்காய போண்டா வச்சு அதுக்கு வந்து நான் தேங்காய் சட்னி தான் என்னோடய ஃபேவரெட். அதனால் தேங்காய் சட்னி செஞ்சுருக்கிறேன். நீ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் கார சட்னி வேணாலும் செஞ்சுக்கலாம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், மொறு மொறுன்னு மேலே உள்ளே வந்து சாஃப்டாக சுட சுட நல்ல புதினா வாசம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த தேங்காய் சட்னி அதோட தொட்டு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Nalini Sundar's Kitchen-க்கு இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்த வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியில் பார்க்கலாம். Until then, bye from Nalini. Thank you.